ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்லாம் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. சுடர் கல்யா சுடரி, அந்த சுடர் மேடம் வந்து இப்போ கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் இருந்துக்கிட்டு நம்ம விஜயை வந்து எப்படியாச்சும் கைக்குள்ளே போட்டுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வீட்டில் கதிரேசன் முன்னாடி தரையில் விழுந்து சின்ன பிள்ளை மாதிரி வந்துட்டு இருக்கா. எனக்கு விஜய் வேணும், எனக்கு விஜய் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவளுக்கு இந்த சொத்து பத்து எல்லாத்தையும் பார்த்து இங்கே ஆசை வந்துருச்சு. இன்னொரு பக்கம் விஜயோட மனைவியாக நம்ம நடிக்க வந்தோம், விஜயோட மனைவியாகவே வாழ்ந்தா இன்னும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அந்த கேரக்டராகவே வாழ ஆரம்பிச்சிட்டான் இல்லையா. அதனால் எப்படியாச்சும் விஜய் வந்து அவன் மனசை மாற்றி எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பிளான் போட்டால், அந்த பிளானை வந்து இங்கே அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப கெடுக்கிற மாதிரி சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரியும் இந்த கதிரேசன் வந்துக்கிட்டு ஃபோனை பண்ண, ஐயோ ஃபோன் வருதுங்க எடுங்க எடுங்கன்னு சொன்னதும் அந்த ஃபோனை தூக்கி தூர போடாத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னாலும் இந்த மல்லி சரியான பூந்தி கொட்டை, பூந்தி கொட்டைன்ற பற்றியா முந்திரி கொட்டை, இவ அமைதியாக இல்லாத இவ வாழ்க்கையில் இவளையே மண்ணை போட்டுக்கிறதுக்கு இவளையே ஒரு பேச்சு வேற பேசினுக்கிற. அதுக்கப்புறமா என்ன மல்லி அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸை அன்ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே வந்து பேசிட்டு இருக்காரு. மாப்பிள்ளை மாப்பிள்ளை நீங்கள் என்ன வேலையை இருந்தீங்களோ என்னை மன்னிச்சிடுங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் எதுக்காக இப்போ ஃபோன் பண்ணேன்னா, என் பொண்ணு ரேணுகா இருக்காளையே, ரேணுகா அதாவது உங்கள் மனைவி, அவள் இருந்துக்கிட்டு என்னன்னு தெரியல அழுதுகிட்டே இருக்கா, கீழே விழுந்து சின்ன குழந்தை மாதிரி புரண்டு புரண்டு அழுதுட்டுருக்கா. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் வேணும் விஜய் வேணும் விஜய் வேணும், விஜய் மட்டும்தான் அவள் மனசு முழுக்க இருக்குது, அவள் கண்ணு முழுக்க விஜய் மட்டும்தான் தேடுது, அவள் வாய் முழுக்க விஜய்ன்ற பேச்சு மட்டும்தான் அவள் பேசுகிறா. அதுவும் இல்லாமல் அவள் மூச்சு காற்றுல கூட விஜய் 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 விஜயை தவிர வேறு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறானதும், என்ன சொல்கிறீங்க, நான் இப்போ எப்படிங்க வர முடியும், என்ன காலைல வந்து பார்க்குறானதும், காலைல என் பொண்ணு உயிரோடே இருக்க மாட்டா பரவாயில்லையா, விஜய் விஜய் விஜய்னு சொல்லி கடைசியில் என் பொண்ணு உயிரை விட்டுருவா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதும், ஐயோ என்னங்க நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அமைதியாக இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மல்லிகிட்ட சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறமா விஜய் வருவானா வருவான்னு சொல்லிட்டு விழி மேலே விழி வச்சு அடி மேலே அடி வச்சு அந்த வாசப்படியே பார்த்துட்ருக்கா. காலிங் பெல் அடித்ததுக்கு அப்புறம் தான் உயிரே வந்துச்சு. இவன் மல்லி மேலே இருக்கிற மோகத்தில் நம்மக்கிட்ட வரமாட்டான்னு நினச்சேன், பரவாயில்ல வந்துட்டான், இவனை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கணும், இவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறான்னா, கதிரேசா கதிரேசா நான் வந்து விஜய்க்கு காப்பி போட போகிறேன், நீ போய் உள்ளே தூங்கு அப்படின்னு சொன்னதும், நீ முதல்ல சாப்பிடுமா அப்புறம் போட்டுக்குவே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துட்டு அந்த சுடருக்கு ஊட்டுறதும் அவள் அப்படியே சொக்கி சொக்கி பேசுகிறதும், அதுக்கப்புறம் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னதும், இல்லை இல்லை போகிறேன் அப்படின்னு போகிறேன் மல்லி அப்படின்னு சொன்னது, என்னது இது திரும்பவும் மல்லின்றான், ஓ இவன் அங்கேயும் அதே வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க, அதனால தான் போதும் மல்லி போதும் மல்லின்றான், பைத்தியக்காரன் நாய், இவனை எப்படியாச்சும் நம்ம பக்கம் இழுத்துடலாம், நம்ம வழியில் விழ வச்சிடலான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் மல்லி மல்லினே இருக்கிறான், முதல்ல அந்த மல்லியை கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் எப்போ பார்த்தாலும் மல்லி மல்லின்ட்டு இருக்க, அப்போ எனக்கு உன்னை உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன்னை எனக்கு பிடிக்கும், ஆனாலும் மல்லின்றவ எவ்வளோ இது தெரியுமா அப்படின்னதும், நீ மல்லியை பற்றி இனிமேல் என்கிட்ட வந்தப்புறம் பேசினேன் அதுக்கப்புறம் நான் உன் பேச்சு காவுட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை அப்படி சின்ன குழந்தை மாதிரி பேசிகிட்டு இருக்க. இந்த பைத்தியம் இப்படி தான் உளறிட்டு இருக்கும், இவ பேச்சை நம்ம கேட்கவே கூடாதுன்னு அந்த விஜய் நினைக்காம அவளை உக்காந்து கொஞ்சிட்டு இருக்கான். அடா டே போடா, நீ எல்லாம் ஒரு மனுஷன், எப்போ பார்த்தாலும் அந்த ரேணுகா பேச்சை கேட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த சுடர் பின்னாடியே சுற்றி நிற்கிற, ரேணுகாவா சுடரானே தெரியாமல் சுற்றிட்டு இருக்க பற்றியா, அதுதான் சரியான காமெடியாக இருக்குது. நீ எங்கேயாச்சும் போய்க்கோ, ஆனால் ஏன் மல்லியை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுற, மல்லி பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன பண்ணுறது, மல்லியை வந்து எதுவும் பண்ணவும் முடியாது. அதே மாதிரி அந்த விஜய்க்கு எதிராகவும் எதுவும் பண்ண முடியாது. அதனால் இப்போதைக்கு சுடர் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் விஜய் நான் உனக்கு காஃபி போட கற்றுக்கிட்டேன், அந்த காஃபியை போட்டு கொண்டு வரட்டுமா அப்படின்னதும், சரி ரேணுகா நீ என்ன கொடுத்தாலும் நான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேணுகா பேச்சை கேட்டுக்கிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட ஒத்துக்கிறான். அதுக்கப்புறமா காஃபி போட்டு எடுத்துன்னு வர அதில் வந்து வசிய மருந்து வந்து பூசாரிங்கிட்ட சொல்லி அதை வாங்கிட்டு வந்து அதில் கலக்கிறா. அதை ஏற்கனவே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தா அதை கலந்து என்பது விஜய் கொடுக்க விஜயும் முடக்கு முடக்குன்னு மொடா தண்ணியை குடிக்கிற மாதிரி அவன் குடிச்சிடறான். அதுக்கப்புறமா அப்படியே ஒரு மாதிரி அப்படியே சொக்கி போய் இல்லை. அதுக்கப்புறம் ரேணுகா ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு ரேணுகா பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான். அதுவும் இல்லாமல் ரேணுகா வந்து இப்படி வான்னா வரான், அப்படி போனா போகிறான். ரேணுகாவை மட்டும்தான் பார்க்குறான், ரேணுகாவை பற்றி மட்டும்தான் பேசுகிறான். எல்லாத்துலேயும் ரேணுகா ரேணுகா ரேணுகா, அதை தவிர வேறு எதுவுமே அவன் வாயில் வரல. அடப்பாவமே இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்குற நமக்கே பரிதாபமாக இருக்குது. ஆனால் அந்த சுடருக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லைங்க. என்ன இப்படிப்பட்ட நல்லவரை, இப்படிப்பட்ட நல்லவ மல்லி அவள் ரெண்டு பேருக்கு எப்படி துரோகம் நடத்தி அவளுக்கு மனசு வருதோ தெரியல. எங்கேருந்தோ வந்த மாரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தான்ற மாதிரி இந்த ரேணுகா வந்துக்கிட்டு விஜயும் சரி மல்லியும் சரி பாடா படுத்தி எடுக்கிறா. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன, மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.